திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் பாடி அருளிய நமச்சிவாய பதிகம் சொற்றுணை வேதியன் என்று தொடங்கும் தேவாரம், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்களம் பொங்கு தாமரை ஆவினு கருங்களம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்களம் கோட்டம் இல்லது நாவினு கருங்களம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகில்லவை ஒன்றுமில்லையாம் பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினோ இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோமல்லோ மடுக்கற்கீழ் கிடக்கினும் மருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தனர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களு கருங்களம் திகழும் நீன் மூடி நங்களு கருங்களம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலராகிலும் குலத்து கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே. அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண்ணில்லையே. திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலை பண்ணோட பாடி பயிற்சி எடுத்தோம். இதே மாதிரி மற்ற பரமாச்சாரியர்கள் பாடிய நமச்சிவாய பதிகம், திருவைந்தெழுத்து பதிகத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். இது போல மற்றொரு நல்ல கருத்துடைய பதிவுகளில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.